திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் 69 தூது. அன்புடைமை அன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. அன்பறிவு ஆராய்ந்த செல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றி யமையாத மூன்று. நூலாருள் நூல்வல்ல நாற்றுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. அறிவுறு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றும் செறிவுடையான் செலுத்த வினைக்கு. தொழச்சொல்லித் தூவாரை நீக்கி அறச்சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. கற்றற்ற நன்றான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. திறனைந்து காலம் கருதி திறனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வலியுரைப்பான் பண்பு. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்கண அவன். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவற்கு உறுதி பயப்பதாம் தூது. என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.